Praise Lord, brothers and sisters. நமது திருத்துவ தீர்க்கதரிசன ஊழியத்தின் சார்பாக தினசரி தேவனுடைய தீர்க்கதரிசன வார்த்தைகளை நான் தியானித்து நடப்பது போல நீங்களும் நடப்பீங்க என்று நான் விசுவாசிக்கிறேன். ஸோ எப்படி நான் வீடியோஸை டெய்லி ஷேர் பண்ணுற மாதிரி நீங்களும் ஷேர் பண்ணுங்க என்று நான் நம்புறேன். ஸோ ட்ரினிட்டி ப்ராஃபட்டிக் மினிஸ்ட்ரி சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Praise the Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள்கிட்ட ஒரு கேள்வி நான் கேட்கலாமா? சிலருக்கு மார்னிங் எழுந்த உடனே ஒரு பெட் காஃபி லைக் பண்ணுவீங்க. சிலருக்கு மார்னிங் எழுந்த உடனே ஏதாவது ஒரு சூடா குடிக்கணும்னு லைக் பண்ணுவீங்க. இன்னைக்கு நான் உங்களோட காஃபியோட வந்து நின்று உங்களோட பேசுறேன்னு நீங்க நினைச்சிடாதீங்க. இதுலயும் ஒரு message God wants to give you. பயங்கர டென்ஷன் பிரதர், பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கு, மண்டை காயுது, என்னால முடியல, கத்தி இல்லாம தோணுது, புலம்பி இல்லாம தோணுது, போராட்டமா இருக்குது, சுத்தி சுத்தி மண்டை வெடிக்கிற மாதிரி பிரச்சனை, எனக்கு எங்கேயாவது ஓடி போயிடணும்னு தோணுது, அவ்வளவு ஸ்ட்ரெஸ்ல இருக்கிறேன். I am telling you my brother, sister, go alone, have one cup of coffee and tell Lord, I want to be with you alone. என்னோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்களா ஜீசஸ்? கொஞ்சம் RELAX பண்ணுங்க. பைபிள் ஒரு வசனம் சொல்றேன், கேக்குறீங்களா? பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் நாலாம் வசனம், கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள். சந்தோஷமா இருங்கள். மறுபடியும் சொல்கிறேன், you know one thing, நம்ம லைஃப் ஸ்டைலே பிரேயரா மாத்துங்களேன். நீங்க வாக் பண்ணும்போது கப் ஆஃப் காஃபி எடுக்கும்போது ப்ரே பண்ணிட்டு ஏசப்பா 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 ஏசப்பா. ஏன் நான் இந்த காஃபி வச்சுட்டு பேசுறேன்னா, நிறைய பேர் ஸ்ட்ரெஸ்ல உட்கார்ந்து இருக்கிறீங்க. That's what I feel it. Please, எங்கேயாவது ஒரு இடத்துல நான் பார்த்திருக்கிறேன், நான் வேலை செய்யற corporate people I used to see, because of stress they go and have a cup of coffee. Because of hectic problem in their job, in their business, they'll go and have a cup of coffee. ஒரு உலகத்தானுக்கு தெரிகிற விஷயம், மைண்ட் RELAX பண்றதுக்கு ஒரு காஃபி குடிச்சிட்டு வர. நான் சொல்றேன், மைண்ட் RELAX பண்றதுக்கு ஏசப்பாவோட டைம் ஸ்பெண்ட் பண்ணு. That is your coffee. Tell to the Lord, this is my problem, this is my problem, this is my problem. Pour out. You will see the miracle. இன்னைக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா நிறைய பேர் உட்கார்ந்திருக்கீங்க. You're facing lot of stress. You're facing lot of pain. You're facing lot of agony. You're very anxiety. You don't know what you have to do. But God is talking to you. சந்தோஷத்தை கொடுக்கிறவர், சமாதானத்தை கொடுக்கிறவர். சோர்ந்துடாதீங்க. I'm telling you.
Go and have a small cup of coffee. Say, Lord, என்னை நடத்தி வந்த கர்த்தர் இனி நடத்துவார். சோர்ந்து போய் பார்த்துட்டு இருக்கீங்களா? போங்க, போய் கொஞ்சம் RELAX பண்ணிட்டு வாங்க. தேவனோட RELAX பண்ணுங்க, மனுஷனோட அல்ல, கர்த்தரோட. யார்ட்டாவது கொட்டணும் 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 தோணுது, யாருமே இருக்க மாட்டாங்க. பார்த்துருக்கீங்களா? ஆனா இயேசப்பா கூட இருக்கிறார். Be relax. இந்த டேக்குள்ள நீங்க ஒரு டெஸ்டிமனி ஷேர் பண்ணுவீங்க. இயேசு நாமத்தில் காண்பீர்கள். Have a blessed day. God bless you. Take care.